அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு வணக்கம் திருமுருகன் காந்தி என்கின்ற காந்தி பாபு அண்ணன் அப்படின்றதான். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல எதற்காக திருமுருகன் காந்தி அண்ணனை காந்தி பாபு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வருதா? அதற்கான விடை, சதுரங்க வேட்டை அப்படின்னு ஒரு படம் ஐயா அண்ணன் ஹெச் வினோத் இயக்கி வந்துருந்துச்சு. அந்த படம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அருமையான படம் அது. அந்த அந்த படத்துல மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமா நான் நட்ராஜன் நடிச்ச இந்த காந்தி பாபு தான். இந்த காந்தி பாபு கதாபாத்திரத்தை நான் அடிக்கடி பார்ப்பேன், எப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு ரொம்ப அழகா எடுத்திருப்பாங்க அந்த படத்துல. அப்ப அந்த ஒரு கான்மேன் அப்படின்ற ஒரு அந்த ஒரு இதை வந்து அண்ணன் நடராஜ் வந்து ஏற்று நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரிதான் திருமுருகன் காந்தி அண்ணனும். அது ஏன் அப்படின்றத இந்த காணொலி இறுதியில நான் சில கேள்விகளை வச்சிருக்கேன் அவங்களுக்கு, அதெல்லாம் கேட்டுடுறேன், அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. சரி, முதல்ல நம்மளுக்கு ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி ஒண்ணு வருது. என்ன அப்படின்னா, சீமான் அண்ணன் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு நம்ம அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களும் ஒரு நாற்பது காலி இருக்கை கொண்ட பெரியாரிய அமைப்புகளும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க வந்து முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் நடந்துச்சு. அதுல ஒரு காலி இருக்கை பத்து காலி இருக்கை தான் இருந்துச்சு, கூட்டமே வரல. அப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளோடு சேர்ந்து எதற்கு சீமான் அண்ணன் வீட்டை இவர்கள் முற்றுகையிட வேண்டும்? அது அவர்களோட அடிப்படை உரிமை. மக்களாட்சியில இவங்க வந்து போராட்டம் நடத்தலாம், நம்மளும் யாரை வேணாலும் எதிர்த்து விமர்சனம் செய்யலாம். ஆனா சீமான் அண்ணன் ஐயா periyar அவர்களை விமர்சனம் செஞ்சிட்டார் அப்படின்றதுக்காக தான் இந்த போராட்டம். எனக்கு என்ன கேள்வினா, இதை விட முக்கியமான நிறைய செயல்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப அதுக்கெல்லாம் போராடாத நம்ம அண்ணன் திருமுருகன் காந்தி என்கின்ற காந்தி பாபு இதற்காக மட்டும் எதுக்கு வராங்க அப்படின்றதுதான். முதல்ல ஒரு ஆழமான கேள்வியிலிருந்து ஆரம்பம். தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி வந்ததற்கான காரணம் என்ன? இந்த கேள்வியை நான் ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, ஐயா periyar அவர்களால் தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சா, இல்லை தமிழ் மொழியால் ஆட்சிக்கு வந்துச்சா? இந்த கேள்விக்கான விடை தமிழ் மொழியினால் தான் ஆட்சிக்கு வந்தது அப்படின்றது. அப்ப தமிழ் மொழியினால் ஆட்சிக்கு ஏன் வந்த திமுக ஏன் ஐயா periyar அவர்களை முன்னிறுத்துகின்றது? வரலாற்றை கொஞ்சம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கப்படுகின்றது. பதினெட்டு வருடங்கள் கழித்து இவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார்கள். ஆட்சிக்கு வருவதற்கான காரணம் periyar பேசிய சமூக நீதி, இல்ல periyar பேசிய பெண் உரிமை, இதையெல்லாம் தாண்டி தமிழ் மொழி என்ன நடந்துச்சு? இந்திய எதிர்ப்பு போராட்டம். தமிழர்கள் தங்கள் மொழி செத்துறக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னுடைய உடம்புக்கு தீக்கிரையாக்கி தங்கள் உயிரை மாய்த்து கொண்டு திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. பெரியாரை முன்னிறுத்தியது தமிழை பின்னோக்கி கொண்டு போய் தமிழை கொன்னு குவிச்சிட்டாங்க. இப்ப தமிழ் தமிழ்நாட்டுல இல்ல. அப்ப தமிழை வைத்து ஆட்சி நடத்தியிருந்தா அது தமிழர் அப்படின்ற அந்த இன உணர்வை அவங்களுக்கு ஏற்படுத்திடும். அதனால அதை வைத்து ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, பெரியாரை முன்னிறுத்துவோம் அப்படின்னு இந்த ஒரு போலி பிம்பத்தை முன்னிறுத்திருக்காங்க. சரி, இப்ப நம்மளுக்கு ஒரு சில கேள்விகள் என்ன அப்படின்னா, periyar periyar பெரியார்னு சொல்றாங்க நம்ம அண்ணன் திருமுருகன் காந்தி. இப்ப என்னன்னா, periyar அவர்கள் வந்து பெண்ணுரிமையை கொண்டு வந்தாரு, சமூக நீதியை கொண்டு வந்தாரு, அவர் இல்லை என்றால் அப்படின்னு இவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உங்களோட வாதத்தையே நான் ஏத்துக்கிறேன். என்னடா இது அப்படின்னு நினைக்கிறது, உங்களோட வாதத்தை நான் ஏத்துக்கிறேன். எனக்கு சில கேள்விகள் இருக்கு. இப்ப சமூக நீதியிலேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெண் உரிமையிலேருந்து ஆரம்பிப்போம் இல்லையா? periyar வந்துதான் பெண் உரிமை இருந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப தமிழ்நாட்டுல திராவிட மாடல் ஆட்சி நடக்குது. இந்த திராவிட மாடல் ஆட்சியில மொத்தம் முப்பத்தைந்து அமைச்சர்கள் இருக்கணும் இருக்காங்க. நல்லா கேட்டுங்க, முப்பத்தைந்து அமைச்சர்கள் இருக்காங்க அமைச்சரவையில். இந்த முப்பத்தைந்து அமைச்சர்கள் பெண்ணுரிமை பேசுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி எத்தனை பெண் அமைச்சர்களை வைத்திருக்கு அப்படின்ற கேள்விக்கான பதில் இரண்டே இரண்டு. ஒன்னு அக்கா கீதா ஜீவன், இன்னொன்னு கயல்விழி செல்வராஜ் அப்படின்றவங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருமே பெண்கள் தமிழ்நாட்டு திராவிட மாடல் அமைச்சரவையில இல்ல. ஒருவேளை அண்ணன் திருமுருகன் காந்தி கோவப்பட்டு பெண்ணுரிமை பேசி திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து இங்க பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல, அதனால நான் போய் போராட்டம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் போராட்டம் நடத்தினாங்களான்னு பார்த்தோம்னா அதற்கான பதில் இல்லை அப்படின்றதான். சரி, அதை விடுங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி இன்றவரும் கேட்கப்படுகின்றது. அப்ப அந்த குற்றவாளியான ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர். ஒருவேளை அண்ணன் ஆஹ் திருமுருகன் காந்திக்கு கோபம் வந்து எப்படி இது நடக்கலாம், பெரியாரோட இந்த பூமியில, பெரியாரின் இந்த மண்ணில், periyar பெண்ணுரிமை பேசுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு எதிரான இந்த வன்கொடுமைகளை எப்படி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஒரு போராட்டத்தை நடத்தி யார் அந்த சார்னு கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னா அதற்கான பதிலும் இல்லை அப்படின்றது. சரி, அதை விடுங்க. ஒன்பது வயது பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை ஒரு கூலி தொழிலாளியின் பெண் மகள். அந்த சின்ன குழந்தைய ஒரு காமுகன் சீரழிச்சிட்டான். அவர் மேல வழக்கு தொடுக்க போலாம் அப்படின்னா காவல்துறை கிட்ட கொண்டு போய் கொடுத்தா இந்த பெற்றோர்களை போட்டு அடிச்சிருக்காங்க. அப்போ உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போகுது, சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படும் அப்படின்னா ஐம்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா காசு கொடுத்து ஒரு வழக்கறிஞரை கொண்டு வந்து வச்சு சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு இந்த திராவிட மாடல் அரசு வந்து போட்டி போட்டிருக்காங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, ஒன்பது வயது பெண்ணை சீரழிச்சோனே நாம வந்து முக்கியமா தண்டனை வாங்கி கொடுக்கணும், பெரியாரின் பெண்ணுரிமை பேசுகின்ற திராவிட மாடல் ஆட்சியில இது நடந்துச்சு, அதற்காக திமுகவை எதிர்த்து நான் போராட்டம் செய்து அந்த காமுகனை கைது செய்ய போகின்றோம்னு ஒரு போராட்டம் நீங்க அறிவிச்சிருக்கீங்களான்னு அந்த கேள்விக்கான விடை இல்லை அப்படின்றது. அப்ப பெண் உரிமையில நீங்க எதுவுமே இல்ல, சுழியம் வாங்குறீங்க. சரி, அதை விடுங்க. அடுத்து சமூக நீதிக்கு வரும். திராவிட மாடல் ஆட்சி இல்லை என்றால் சமூக நீதி இல்லை அப்படின்றீங்க. இப்ப தமிழ்நாட்டுல பதிமூன்று சதவீதம் பறையர்கள், ஏழு ரெண்டு எட்டு சதவீதம் தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்காங்க. மொத்தம் இருபத்தி ஒரு சதவீதம். இருபத்தி ஒரு சதவீதம் இருக்கின்ற இந்த ஆதி குடிகளுக்கு அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில அமைச்சரவையில முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அதற்கான விடை இல்லை அப்படின்றது. குறைந்த எண்ணிக்கையில இருக்கிற பிற மொழியினர்கள் பழுத்த பதவியில அமைச்சர்களா இருக்காங்க. ஆனா இருபத்தி ஒரு சதவீதம் இருக்கின்ற ஆதி குடிகளுக்கு ஏன் அமைச்சரவையில் இடம் கொடுக்கவில்லை அப்படின்னு ஒருவேளை திருமுருகன் காந்தி அண்ணா வந்து ஒரு மானரோஷத்தோட போயிட்டு எங்கேயாச்சும் போராட்டம் நடத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதற்கான விடை இல்லை அப்படின்றது. சரி, வேங்கை வயல் அப்படின்ற ஒரு இடம், அங்கு உலகத்திலே இந்த மாதிரி நடந்திருக்கு. சரி, நடந்துருச்சு. குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியில காவல்துறை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஐயா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில இது நடந்துருச்சு. வேங்க வேலை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள், ஆதி குடிகளுக்கு நீதி கிடைச்சிருச்சா அப்படின்னு பார்த்தா அதற்கான விடை இல்லை. போராட்டம் அண்ணன் நம்ம அண்ணன் திருமுருகன் காந்தி அலையஸ் காந்தி பாபு பண்ணிருக்காங்கன்னா அதற்கான விடையும் இல்லை அப்படின்றது. சரி விடுங்க. அண்ணன் திருமுருகன் காந்தியை கூட்டு வராங்களே நம்ம குருநாதர் ஐயா திருமுருகன் காந்தி அவர்களின் குருநாதர் ஐயா வைகோ ஐயா வைகோவும் அவரது குடும்பத்தினரும் ஆதி குடிகள் காந்தாரியம்மன் கோயில் வெட்டி கொல் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்தாங்க. ஒருவேளை நம்ம அண்ணன் திருமுருகன் காந்தி ஐயா periyar தான் முக்கியம், சமூக நீதி, இது periyar மண் அப்படின்ட்டு குறிஞ்சாங்குளம் போயிட்டு அங்க காந்தாரியம்மன் கோயில் அந்த ஆதி குடிகளுக்கான உரிமைகளை மீட்டெடுத்து தரப்போறான், அவர்கள் அங்கள் தா தங்கள் தாய் தெய்வங்களை அவங்க வழிபட வேண்டும், அதுதான் periyar காட்டிய பாதை அப்படின்னு சொல்லி அங்க எதுவும் போராட்டம் நடத்தினாங்களான்னா அதற்கான பதிலும் இல்லை அப்படின்றதான். பெண்ணுரிமை போச்சு, சமூக நீதி போச்சு. சரி வாங்க நம்ம வந்து தமிழ் மொழிக்கு வருவோம். இந்த இந்த ஆட்சிக்கு வந்தது திமுக வந்து தமிழ் மொழியினாலதான். ஒருவேளை இந்த தமிழ் வந்து இங்க இல்லையே பெயர் பலகைகள்ல, திராவிட மாடல் ஆட்சியில தமிழ் இல்ல, ஆனா திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்ததே தமிழ்னாலதான். அதனால எல்லா பெயர் பலகைகளிலும் தமிழ் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்த போறேன், இந்த periyar இன ஒட்டுத்திண்ணை நாற்பது அமைப்புகளோட அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நம்ம அண்ணன் காந்தி பாபு அண்ணன் வந்து அறிவிச்சிருந்தாங்கன்னா அதற்கான விடையும் இல்லை அப்படின்றதுதான். அப்ப தமிழுக்கும் போச்சு. சரி வாங்க பார்ப்பன பூச்சண்டியை காட்டுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் பாப்பாம் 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 பாப்பான்னு சொல்லி பார்ப்பனனை காமிச்சு இவங்க நம்மள நல்லா ஏமாத்திட்டாங்க. மூன்று சதவீதம் இருக்கிற அவங்கள காமிச்சு ஏழு சதவீதம் இருக்கிற உள்ளார வந்து எல்லா இடங்களையும் நிரப்பிட்டாங்க. இப்ப ஒருவேளை நீங்க உண்மையிலேயே சனாதனத்திற்கு எதிரானவர்கள், பார்ப்பனர்களுக்கு எதிரானவர்கள்னா தமிழ் மொழி கோயில்ல இருக்கணும். ஐம்பது வருட ஆண்டு காலமாக தி திராவிட மாடல் ஆட்சியும் திராவிட ஆட்சியும் திமுக அதிமுக ஆட்சியில இருக்காங்க. தமிழ் மொழியை நீங்க ஏன் கோவில்ல பாடல அப்படின்னு சொல்லி அங்க போய் ஏதாச்சும் இவங்க போராட்டம் பண்ணாங்களா திமுக ஆட்சியிலனா அதற்கான பதிலும் காந்தி பவன் நீங்கள் எதுவும் செய்யவில்லை அப்படின்றதுதான். அப்ப தமிழ் மொழியும் போச்சு. சரி, ஒருவேளை சரியான சமமான ஒரு சமூகத்தை படைக்க வேண்டும், ஆதி குடிகளுக்கு தரமான கல்வி வேண்டும், அவங்க கல்வி அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு நிறைய மருத்துவர்கள் வெளியில வரணும், அப்ப தரமான கல்வியை வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டும், திராவிட மாடல் கொடுக்க வேண்டும் சொல்லி கல்வி தரமாக இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க எதுவும் போராட்டம் பண்ணி அப்படி மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கீங்களா அந்த திமுக ஆட்சியில அப்படின்னா அதற்கான விடையும் இல்லை அப்படின்றதுதான். அப்ப கல்வியும் போச்சு, அதாவது சமூக நீதி போச்சு, பெண்ணுரிமை போச்சு, தமிழ் மொழி போச்சு, கல்வியும் போச்சு. சரி, ஒருவேளை ஒருவேளை ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்காங்க. நம்ம அதானி வந்து ஒரு குரோனி கேபிட்டலிஸ்ட், அவர் வந்து பரந்தூர் விமான நிலையத்தை எப்படியாச்சும் பண்ணணும்னு பாக்குறாரு. அங்க பாதிக்கப்படுற மக்களுக்காக நான் போய் போராட போறேன் அப்படின்னு நீங்க சொல்லி அங்க போய் போராடினீங்களான்னா அதுக்கான பதிலும் என்ன நம்மளுக்கு தெரியும். சரி, ஒருவேளை ஆஹ் மேல்மா சிப்காட் வந்து அமைக்க போறாங்க, திராவிட மாடல் ஆட்சியில இது நடக்கக்கூடாது, periyar வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பக்கத்துலதான் நின்னுன்னு சொல்றாரு, அங்க போய் போராட்டம் நடத்துவாங்கன்னா அதற்கான பதிலும் இல்லை. சரி, ஒருவேளை மண்ணெல்லாம் அள்ளி தின்றாங்களே, இந்த மண்ணெல்லாம் ஆனா அடுத்த தலைமுறை என்ன பண்ணும், இந்த திராவிட மாடல் ஆட்சியில மணல் அள்ளக்கூடாது அப்படின்னு நான் போராட்டம் பண்ண போறேன்னு நீங்க அறிவிச்சிருந்தீங்கன்னா அதுவும் இல்லை. சரி, மழை மழையெல்லாம் உடைச்சு கல்குவாரியில ஆக்கி எடுத்துட்டு போறாங்களே, அடுத்த தலைமுறையினருக்கு மழையே இருக்காது, மழை இல்லைன்னா அப்படின்னு சொல்லி அங்க ஏதாச்சும் ஒரு போராட்டம் பண்ணி அதானிக்கு எதிராக நீங்க பண்ணீங்கன்னா அதற்கான விடையும் இல்லை அப்படின்றதா. அப்ப எந்த ஒரு இடத்துக்கும் போய் போராட்டம் பண்ண மாட்டேன், எந்த எவ்வளவு சீர்கேடா மக்கள் போனாலும் பரவாயில்ல, பெண்களுக்கு எதிரான என்ன தவறுகள் நடந்தாலும் பரவாயில்ல, அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு கம்முன்னு உட்காந்து மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். சரிதானே நான் சொல்றது? சரி, இப்படி வச்சுப்போமே, ஆஹ் சாராயம் வந்து தமிழ்நாட்டுல பெருக்கெடுத்து ஓடுது, அடுத்த தலைமுறை சாராயத்தை குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கஞ்சா எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டுல குழந்தைகள் மத்தியிலையும் சிறார்கள் மத்தியிலையும் வந்துடுச்சு, இது ரொம்ப ஆபத்தானது, அடுத்த தலைமுறையை அழிச்சிடும் இது போதையும் கஞ்சாவும் அப்படின்னு சொல்லி அதற்கு எதிராக ஏதாச்சும் ஒரு போராட்டம் நடத்தி திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு நெருக்கடி கொடுத்திருப்பீங்களா அப்படின்னு பார்த்தா அதற்கான விடையும் இல்லை அப்படின்றதா. அப்ப மக்களுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதையெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சி கொண்டு வருது. மக்களுக்கு எதிரான எல்லா நடவடிக்கையிலும் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடைபெறுகின்றது. அதையெல்லாம் எதிர்த்து ஒரு போராட்டம் கூடாத அறிவிக்காத நமது காந்தி பாபு அண்ணன் சீமான் அண்ணன் இது எல்லாத்தையும் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் வீட்டை முற்றுகையிடுவோம்னா அவ்வளவு பெரிய அப்பா டக்கர் ஒண்ணும் இல்லை periyar அவர்கள். இன்னும் சொல்ல போனா தமிழர்களுக்கு ஜாதி பெயர் போடாதீங்கன்னு சொல்லிட்டு தனது சமூகத்தினரை எல்லாரையும் உள்ளார கொண்டு வந்து தமிழ்நாட்டை நுழைச்சதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் ஐயா periyar அவர்கள் தமிழர்கள் செய்த பச்சை துரோகம். தமிழ் மொழி அப்படின்றது எழுபத்தி ஐயாயிரம் வருடங்களாக தமிழ்நாட்டிலும் இந்த மண்ணிலும் இருக்குன்னு ஐயா மாசோ விக்டர் மொழியில் ஆய்வறிஞர் அவங்க சொல்றாங்க, டக்கர் மாசோ விக்டர். அப்படிப்பட்ட ஒரு மொழி தமிழர்களுக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கு. கலை, இலக்கியம், பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் அனைத்துமே மொழியிலிருந்து தான் வருது. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது periyar பிறந்த பிறகுதான் தமிழ் இனம்னு ஒண்ணு இருக்குன்னு நீங்க கட்டி அமைக்கிறீங்க பாருங்க. அந்த பிம்பம், அந்த போலி பிம்பம், யுனெஸ்கோ விருதுன்னு ஒரு போலி விருதை கொடுத்து தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ்னு அந்த பிம்பத்தை சுக்கு நூறா நாங்க உடைக்கணும். அதை உடைக்கல அப்படின்னா இங்க ஒரு வேலையும் நடக்காது. எங்களுக்கு அது ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா ஐயா பெரியாரின் பிம்பத்தை வைத்தே இவர்கள் தமிழர்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிம்பத்தை நாங்க உடைக்கிறோம்னு சொன்னப்ப பதறாங்க எல்லாரும், பதறாங்க எல்லாரும். எவ்வளவோ நாங்க வந்து போராட்டங்கள் பண்ணிருக்கோம், அப்பெல்லாம் பதறாதவங்க ஐயா பெரியாரை நாங்க தொட்டோன்னே இப்படி பதறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு தமிழ் மொழி தேவையில்லை, இந்த போலி பிம்பம் தான் தேவைப்படுகின்ற. அதற்காகவே அந்த பிம்பத்தை நாங்கள் சுக்கு நூறாக உடைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்கு தான் முக்கியத்துவம் முதன்மை கொடுக்கப்பட வேண்டும். போலி பிம்பங்களுக்கு ஒருபோதும் கொடுக்கக்கூடாது.
மிக முக்கியமாக தமிழ் மொழியில் திருக்குறளை மலம் என்றும், சிலப்பதிகாரத்தை எரிக்க வேண்டும் என்றும், தொல்காப்பியத்தை ஆரிய அடிவருடு என்றும், தமிழை வேலைக்காரியிடம் கூட பேசாதே அப்படின்னு சொன்ன ஐயா பெரியாருக்கு தமிழ்நாட்டில் எதற்காக இத்தனை சிலைகள் இருக்கின்றன அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி ஒண்ணு வைக்கிறேன். ஐயா பெரியார் அவர்கள் யூதர்களை கொன்ற ஹிட்லர் மாதிரிதான் தமிழ்நாட்டுல. ஏன்னா பாம்பை கண்டால் விட்டு விடு, பார்ப்பானை கண்டால் கல்லால் அடித்து கொல் அப்படின்னு சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மனித இனத்தின் மேலேயே வெறுப்பு இருக்கணும். ஆனா அதை சொல்லிட்டு ராஜாஜியை ஏன் பக்கத்துல வச்சுக்கிட்டாங்க? சரி, இப்படி இப்படி வச்சு பாருங்களேன். அதாவது ஒரு பாமரன் ஐயா பெரியார் சொல்றதை கேட்டுட்டு உண்மையிலே சனாதனத்தை வெறுக்கின்ற ஒரு பார்ப்பனர் போற அவரை கல்லால் அடிச்சு கொன்னுட்டாருன்னா இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்கிறது? அப்ப தமிழ்நாட்டுல இந்த மாதிரிலாம் பேசிட்டு ஒரு மனிதருக்கு நீங்க சிலை வைக்கிறீங்க. நாங்கள் எங்கள் உரிமைகளை கேட்கிறப்ப தமிழர்கள் எங்களை இன வெறியர்கள் நீங்க சொல்லிட்டு, அதாவது இது ரொம்ப நாளா நடக்குது, தமிழர்களுக்கு எதிராக தமிழர்களை முன்னிறுத்தி பின்னாடி இருந்துட்டு அம்பு ஏவுவது திராவிடம். இது ரொம்ப நல்லா தெரியும். அதனாலதான் உங்களை முன்னாடி இறக்கி விட்டுருக்காங்க. இப்போ ஒண்ணும் நடக்க போறது இல்லை, நீங்க போய் போராடுங்க. நாங்க என்ன சொல்றோம்னா இன்னும் வீரியமா நாங்க பெரியாரின் பிம்பத்தை உடைக்கணும். அவ்வளவுதானே, அவ்வளவுதானே திருமுருகன் காந்தி என்ன? நான் ஏன் திரும்ப காந்தி பாபுன்னு சொன்னேன்? அதிமுக ஆட்சின்னு வந்துருச்சுன்னா தும்முனா கூட நீங்க போராட்டத்துல வந்து நின்று போராட்டம் பண்ணுவீங்க. ஆனா அதுவே திமுக ஆட்சின்னு வந்துருச்சுன்னா எந்த ஒரு போராட்டமும் பண்ண மாட்டீங்க. ஆனா திமுக கட்டி அமைச்சிட்டு இருந்த போலி பிம்பத்தை சீமான விமர்சனம் செஞ்சா போராட வரீங்கன்னா முதலில் அந்த பிம்பத்தை நாங்கள் சுக்குநூறாக்க வேண்டும். அதானே ரொம்ப சுலபமா சொல்றல. நீங்க சதுரங்க வேட்டை காந்தி பாபு தானே, எல்லா இடத்துலயும் ஒரு கான்மேன் வேலையை செஞ்சு போராட்டங்களை நீர்த்து போக செய்யறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு போராடுறது, இன்றியமையாத விஷயங்களை போராட்டத்தை தவிர்த்துட்டு மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்ப நீங்க சதுரங்க வேட்டை காந்தி பாபு அவர்கள் தான். பார்ப்போம், ஒரு நாள் களத்துல சந்திப்போம். சரி, உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.